ஓம் சாந்தி. நாம் புண்ணிய ஆத்மா. நாம் சதா வெற்றியாளர் ஆத்மா. நாம் உண்மையான ராஜயோகி ஆத்மா. நாம் நம்முடைய பாதுகாப்பிற்காக விகாரங்கள் என்ற மாயையின் பிடியிலிருந்து தப்பித்திருக்கின்றோம். நாம் புண்ணிய ஆத்மா ஆவதற்காக ஸ்ரீமத் படி சதா நடந்து கொண்டே இருக்கின்றோம். நாம் நினைவு யாத்திரையில் இருக்கின்றோம். ஆத்ம உணர்வுடையவராக இருப்பதற்கான முழுமையான புருஷார்த்தம் செய்து காமம் என்ற மகா எதிரியின் மீது வெற்றி அடைகின்றோம். புண்ணிய ஆத்மாவாக ஆகி இந்த துக்கதாமத்தை கடந்து சுகதாமம் செல்வதற்கான நேரம் இதுவாகும். ஆத்மாக்களாகிய நாம் அனாதியாக இருக்கின்றோம். எல்லையில்லாத தந்தைக்கு குழந்தைகள் பற்றிய கவலை இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் சொர்க்கத்தில் பாதுகாப்பு இருக்கின்றது. ஆத்மாக்களாகிய நமக்கு இப்போது பாதுகாப்பு இருக்கின்றது. சத்தியமானவரின் தொடர்பு இங்கே இருக்கின்றது. இங்கேதான் நாம் துக்கதாமத்தை கடந்து சுகதாமத்திற்கு செல்கின்றோம். இப்பொழுது நாம் புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். இப்பொழுது நாம் நம்முடைய 84 பிறவிகளின் சரித்திரம் பூகோளத்தை அறிந்து கொண்டு விட்டோம்.
இப்பொழுது தந்தை வந்து முழு வாழ்க்கை சரித்திரத்தை புரிய வைக்கின்றார். இப்பொழுது நாம் நினைவு யாத்திரை மூலமாக முழுமையாக புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். நாம் ஸ்ரீமத் படி நடக்கின்றோம். நினைவு யாத்திரையில் இருக்கின்றோம். காமம் என்ற மகா எதிரி மீது வெற்றி அடைகின்றோம். இப்பொழுது நாம் ஆத்ம அபிமானிகளாக ஆக்கப்படுகின்றோம். எல்லையில்லாத தந்தையிடமிருந்து சொர்க்கத்தின் அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கின்றது. இந்த உலகம் இப்போது மாறிக்கொண்டிருக்கின்றது. கீதையினுடையதே இந்த புருஷோத்தம சங்கமயுகமாகும். இப்போது புது உலகம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் தந்தை நமக்கு கற்பிக்கின்றார். நாம் கடந்து செல்லும் படகாக ஆகின்றோம். நாம் இந்த மாயாவி உலகத்தை கடந்து செல்கின்றோம். நாம் இப்பொழுது இந்த படிப்பின் மூலம் பட்டத்து ராணியாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நினைவின் அட்டவணை சரியாக உள்ளதா என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையினுடையவராக ஆகியிருக்கும் பொழுது நாம் எப்பொழுதும் குஷியாக இருக்கின்றோம். நாம் நிறைய பக்தி செய்திருக்கின்றோம். பக்தர்களுக்கு பலன் அளிப்பதற்காகவே தந்தை வந்திருக்கின்றார். நாம் தந்தையுடன் கூட தூர தேசத்திலிருந்து வந்திருக்கின்றோம்.
தந்தை வந்திருப்பதே புது உலகத்தின் ஸ்தாபனை செய்வதற்காக நாமும் செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் தெய்வீக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்காக, முழு உலகத்தை சொர்க்கமாக ஆக்குவதற்காக சிவத்தந்தையுடன் கூட வந்திருக்கின்றோம் என்ற போதை உள்ளுக்குள் இருக்கின்றது. ஆத்மாக்களாகிய நம்முடைய வீடு மூலவதனமாகும். நம்முடைய 84 பிறவிகள் இப்பொழுது முடிகிறது. நாம் இப்பொழுது திரும்பி செல்ல வேண்டும். அதன் பிறகு ராஜதானியில் நாம் வருவோம். நாம் நம்மை ஆத்மா என்று உணர்ந்து சிவத்தந்தையினுடையவராக ஆகின்றோம். நாம் உயிருடன் இருந்தே சிவத்தந்தையினுடையவராக ஆகிவிடுகின்றோம். நாம் அசரீரியாக வந்திருந்தோம், பிறகு அசரீரியாக போகின்றோம். இது கடைசி பிறவியாகும். தந்தை முழு உலகத்தின் துக்கத்தை நீக்கிவிடுகின்றார். இந்த சங்கமயுகத்தில் தந்தை நம்மை புருஷோத்தமராக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். நாம் இந்த படிப்பின் மூலம் பகவான் பகவதியாக ஆகின்றோம். தந்தை நமக்கு ராஜயோகம் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்கின்றோமோ அந்த அளவிற்கு குஷியின் பாதரசம் ஏறுகின்றது. நமக்கு தோட்டத்தின் எஜமானன் தூய்மை இல்லாதவர்களை தூய்மையாக்கும் சிவ தந்தையின் கை கிடைத்திருக்கின்றது. நாம் சிவ தந்தையுடன் பிரம்மா மூலமாக கை குலுக்குகிறோம் என்ற உள்ளுற குஷி நமக்கு இருக்கின்றது.
நம்முடைய வீடு மற்றும் ராஜதானியை நினைவு செய்து அளவற்ற குஷியில் இருக்கின்றோம். வெற்றி மாலையில் நம்பர் அடைவதற்கு முதலில் சுயத்தின் மீது வெற்றி, பிறகு அனைவரின் மீதும் வெற்றி, பிறகு இயற்கையின் மீது வெற்றி அடைகின்றோம். நாம் மூன்று விதமான வெற்றி அடைவதால் வெற்றி மணியில் மணியாக ஆகின்றோம். சுயத்தின் மீது வெற்றி அடைவது என்றால் நமது வீண் உணர்வுகள், சுபாவங்களின் சிரேஷ்ட உணர்வுகள் சுபபாவனையின் மூலம் மாற்றுகின்றோம். இப்போது நாம் சுயத்தின் மீது வெற்றி அடைவதால் மற்றவர்களின் மீது வெற்றியை நாம் பிராப்தியாக அடைகின்றோம். இயற்கையின் மீது வெற்றி அடைவது என்றால் வாயுமண்டலம், அதிர்வலைகள் மற்றும் ஸ்தூல இயற்கையின் பிரச்சனைகளின் மீது வெற்றி அடைவதாகும். மூன்று விதமான வெற்றி மடல் அடையக்கூடிய சதா வெற்றியாளர் ஆத்மா நாம். நமது கர்மேந்திரியங்கள் மீது முழு ராஜ்யம் செய்து உண்மையான ராஜயோகியாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.